ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இங்கே பாருங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்க. அடுத்தது நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறது உங்களை வந்து இவங்களை வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சு பார்க்கலாமா? இப்படி கூட வச்சா அழகாக இருக்காங்களே, இப்படி வச்சிருவோமாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த இடத்துல நான் வந்து இருங்க வந்து சொல்கிறேன் எங்கே வச்சுக்கலாம்னு. ஒரு இடம் இருக்கா பாருங்க. இந்த ஹேங்கிங் எல்லா இடத்துலையும் இந்த பாருங்க. கொஞ்சம் நின்னடி கண்ணே, நின்னடி கண்ணே, நின்னடி கண்ணே. சரி, இவங்களை கொஞ்சம் இப்படி, ஓ விழாதீங்களா செல்ல குட்டிகளா. சரி விடுங்க. அப்பா சாரி. இங்கே பாருங்கள், இவங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லறதுக்காக தள்ளினேன். இங்கே பாருங்கள், இவங்களை வந்து நான் இங்கே ஒரு பாட்டில், இங்கே ஒரு பாட்டில், இங்கே ஒரு பாட்டில் கட்டி இப்படி வைக்கலாமா? எப்படி இருக்குது யூவர்ஸ்? இப்படி எதையாவது ஒரு கூத்து பண்ணிகிட்டே இருப்பேன். நான் வந்து என்னென்ன நான் என்ன செய்வேன்னா, ராத்திரிலாம் படுத்துகிட்டே இருப்பேன். படுத்துட்டு இருக்கும் போது எனக்கு வந்து ஞாபகங்கள் வரும். இன்னும் அடுத்தது நான் இப்படி வரிசையாக நான் பண்ணுவேங்க. நீங்கள் பார்த்துட்டே வாங்க, நான் என்னெல்லாம் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இவங்களுக்குள்ளே மண் போட்டு அந்த மாதிரி இந்த பாருங்கள், அந்த டியூபெல்லாம் என்கிட்ட வீணான இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இதுக்குள்ளே மண் போட்டு இவங்களையும் அப்படியே இவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் கொடுக்கலாமா? வியூவர்ஸ், நீங்கள் ரசிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து இப்படி பார்க்கறதுனால தான் எனக்கு வந்து வரிசையாக ஏதாவது நம்ம பண்ணணும், ஏதாவது பண்ணணும். ஆனால் எல்லா யூடியூப் சேனல்களையும் வந்து ஒரே மாதிரி காமிப்பாங்க. நான் வந்து அது என்னென்னா கொஞ்சம் வித்தியாசமாக வந்து காமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கூடையில் கூட இந்த மாதிரி ஆர்ச் வச்சு கூட தொங்க விடணும். முதல்லலாம் நிறைய நான் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் அதிலலாம் போய் பாருங்கள் வியூவர்ஸ். இந்த பாருங்கள், அவங்கெல்லாம் அப்படியே இருக்காங்களா? ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். விழாதுரா விழாதுரா, ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இப்படிலாம் பண்ணிவிட்டு அவங்களெல்லாம் பண்ணி பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வியூவர்ஸ். ரொம்ப சந்தோஷம். அது நீங்கள் வந்து விரும்பி பார்க்குறீங்க. ஒரு சின்ன மாற்றம் பண்ணிக்கலாமா வியூவர்ஸ்? நீங்கள் தான் சொல்லணும் அதுக்கு முடிவு. நான் வந்து புளி காய்ச்சலை வந்து புளியோதரை பொடியாக பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கேன். பொடினா உங்களுக்கு வந்து விதைகளோட சேர்ந்து நானே பாக்கெட் போட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறது. நான் அந்த பொடியை பண்ணும் போது வீடியோ கண்டிப்பாக போடுவேன், சரியா? கடைசியில் நம்ம முடிக்கும் போது இவங்களே பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த இடமே பாருங்களேன், ஒரு நர்சரியில் கார்டன் எப்படி அது மாதிரி இருக்கா? இங்கே பாருங்கள், எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா வியூவர்ஸ்? இந்த டியூப் எல்லாமும் வச்சுருக்கேன். நான் வந்து வரிசையாக ஒன்று ஒன்றா பண்ணி பண்ணி வீடியோ போடுவேன், பாருங்கள். நன்றி.